தேவ நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. இந்த சபையினுடைய 32 வருஷமாய் பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனந்த பாக்கிய சபை. ஆனந்தம் என்பது சமாதானம், சந்தோஷம், சுகம், ஆசீர்வாதம். அதை பெற்றுக்கொள்ளும் போதுதான் பாக்கியமாக முடியும். நீங்கள் தான் பாக்கியவானால் பாக்கியவானிகளாய் மாற வேண்டும். அல்லேலூயா. இப்படி பாக்கியம், இந்த ஆனந்த பாக்கியம் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பங்கள்ல வந்திருந்தா மட்டும்தான் அது வெளியில பிரதிபலித்து மற்றவர்களை சபைக்கு கொண்டு வந்து சபையை நிரப்பும். அல்லேலூயா. ஆண்டு விழா, திருமண விழா, பிறந்த நாள் விழா அப்படி விழா என்று சொல்லும் போது சந்தோஷம் இருக்கும். உங்க முகத்துல ஒரு முகத்துல கூட சந்தோஷம் இல்லை, துக்கமாவே இருக்கிறீங்க. அப்ப சந்தோஷம் புகழும். அல்லேலூயா. அதுதான் ஆனந்தம். அப்பதான் அந்த பாக்கியம் நமக்குள்ள வந்து சேரும். வருஷத்தை நன்மையினால் முடிசூடி பாறைகளை நெய்யாக பொழிய செய்கிற தேவன். அல்லேலூயா. அப்போ ஆனந்தம் உங்க வாழ்க்கையில வர வேண்டும் என்று சொன்னால், பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்க பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மாற வேண்டும் என்று சொன்னால், எப்போதும் கிறிஸ்துக்குள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். ஆலயத்தில் சந்தோஷமாய் வர வேண்டும், உற்சாகமாய் வர வேண்டும். அல்லேலூயா. பாடல் ஆராதனை என்பது ஐயா நல்லா பாடினாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாயார் நல்ல பரிசுத்த ஆவியானவர் குறித்து பேசினாங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் மட்டும்தான் நமக்குள்ள அந்த ஆனந்தமே வரும், அந்த அபிஷேகமே வரும், அந்த மகிழ்ச்சி வரும், அந்த சந்தோஷம் வரும். பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று சொன்னால் துக்கமாய் போய்விடுவோம். அப்போ நீங்க துக்கமாக இருந்து பார்த்தா பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இல்லை என்பது தெரிகிறது. அல்லேலூயா. இது சந்தோஷம். உலகத்தார் கூட என்ன பண்ற, ஆண்டு விழாவுக்கு சந்தோஷம் மேல தாளத்தோடு மகிழ்ச்சியா கொண்டாடுறான். தானும் சந்தோஷமா இருக்கிறான், மற்றவங்களையும் சந்தோஷப்படுறான். அது போல சபை விசுவாசிங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும். இந்த 32 வருஷமாய் ஆண்டவர் இந்த சபையை கட்டி கொடுத்தார். தேவன் யாரை எழுப்பி கொண்டார்களோ அவங்க சபை கட்டினார். இதுக்கு யாரெல்லாம் உதவி செய்தாலும் அவர் நன்றி சொல்ல வேண்டும். 32 வருஷமா இந்த சபையில இருக்கிற உங்களுக்கு, இல்ல இடையில வந்த உங்களுக்கு, இந்த சபை மூலியமா தேவன் செய்த அற்புத அதிசயங்களை சாட்சியாய் சொல்லி நன்றி செலுத்த வேண்டும். நீங்க தான் முதல்ல என்ன பண்ணணும்? தேவனை சோதனை பலியிட்டு ஆராதிக்க வேண்டும். நீங்க தான் மகிழ்ச்சி சொல்ல வேண்டும். நீங்க தான் நன்றி செலுத்த வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க வந்து உங்களோட இருக்கவே கூடாது, சந்தோஷமா இருக்கணும். பிரசங்கத்தை நல்லா கேட்கணும், வசனம் உள்ள போய் சேரணும். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நான் ஜெபத்துக்கு ஜெபித்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 15வது வசனம். நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே அப்படி என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்கிறார். நீங்க கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்க அப்படின்னா இல்ல, கேள்விக்குறியா கேட்கிற. எங்க உங்க சந்தோஷம் எங்க போச்சு, உங்க நிம்மதி எங்க போச்சு, உங்க ஆசீர்வாதம் எங்க போச்சு, உங்க விசுவாசம் எங்க போச்சு, உங்க நம்பிக்கை எங்க போச்சு? ஏன் நீ சோர்வா இருக்கிற, ஏன் பலவீனமா இருக்கிற, ஏன் ஆசீர்வாதம் உங்களுக்கு